Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது பிடி கொழுக்கட்டை தாங்க. பிடி கொழுக்கட்டை ட்ரெடிஷ்னல் மெத்தடில் செய்ய போகிறோம். ரெடிமேடாக வாங்குகிற மாவெல்லாம் வச்சு கிடையாது. ட்ரெடிஷ்னல் மெத்தடாக இருந்தாலுமே ரொம்ப ஈஸியாக செய்ய போகிறோங்க. இந்த கொழுக்கட்டை ரொம்ப சத்தானது. கொழுக்கட்டைனாலே அது சத்து அதிகம்தான். ஏன்னா ஆவியில் வேக வைக்கிற பொருள் நம்மளோட உடம்புக்கு நல்லது. அதுலேயும் வெல்லம் சேர்க்காத இந்த கொழுக்கட்டையை நம்ம செய்ய போகிறோம். இந்த கொழுக்கட்டை செய்யறதுக்கு 5020 பச்சரிசி 1/4 கிலோ எடுத்து நல்லா 2-3 முறை வாஷ் பண்ணிவிட்டு 5 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மாவு பச்சரிசின்னு கடையில் கேட்டால் கிடைக்கும். அந்த பச்சரிசி வாங்கிக்கோங்க. இல்லை வீட்டில் பொன்னி பச்சரிசி வச்சுருந்தீங்கனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. மாவு பச்சரிசி அப்படின்ற பச்சரிசி வாங்கினா தான் பலகாரங்களுக்கெல்லாம் நல்லா நமக்கு செய்ய வரும். இப்போ இந்த அரிசியை இது போல் ஸ்டெய்னரில் சேர்த்து தண்ணி எல்லாம் ஈரவிட்டாச்சு. தண்ணி நல்லா இருந்த பிறகு இது போல் ஒரு வெள்ளை துணியில் சேர்த்து நல்லா ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஆறட்டும், ரொம்ப காயக்கூடாது. இது போல் நம்ம அழுத்தி பார்க்கும்பொழுது இதில் அரிசி ஈரப்பதத்தில் ஒட்டணும். நான் உங்களுக்கு கரண்டியில் தொட்டு காமிச்சிருக்கேன். நீங்கள் கை வச்சு அதில் அழுத்தி பார்க்கும்பொழுது அரிசியில் இருக்க ஈரப்பதத்தினால அரிசி எல்லாம் உங்கள் கையில் ஒட்டணும். அப்படி இருக்கிற சமயத்தில் தான் நம்ம மாவரைக்கணும். அரிசி ரொம்ப காஞ்சிச்சுன்னா மாவு கரெக்டான பதத்தில் வராது. நம்ம கொஞ்சம் அளவு தான் போட்டிருக்கோன்றதுனால வீட்டில் இருக்க மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது போல் நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்ச இந்த மாவை சல்லடை வச்சு நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். சல்லடையில் இருக்கிற ஓட்டையிலேயே ரொம்ப சின்னதாக இருக்க ஓட்டையில் தான் நம்ம மாவு சலிக்கணும். மாவு சலிக்கிறதுக்குனே அந்த தட்டு தான் கொடுத்துருப்பாங்க. சில சல்லடையில் 3 அளவுகள் இருக்கும், 4 அளவுகள் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுலே எது சின்ன சைஸ் ஓட்டையோ அதில் சேர்த்து நல்லா இந்த மாவை சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்திருக்க அளவுக்கு 2 முறை நான் அரைச்சிட்டு இந்த மாவை நல்லா சலிச்சிருக்கேன். இந்த மாவும் நம்ம தொட்டு பார்க்கும்பொழுது நல்லா ஈரமாக சில்லுன்னு நம்ம கையில் இருக்கணும். மாவு எடுத்து கையில் கொழுக்கட்டை போல் பிடிச்சிங்கன்னா அப்படியே நிற்கணும். உதிர்த்து விட்டால் அப்படியே உதிர்ந்துடணும். இதுதான் சரியான பக்குவம். இது போல் திரி திரியாக லாஸ்ட்டில் கொஞ்சம் நிற்கும். இதை எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். வேணும்னா அதை தோசை மாவில் கூட நம்ம கலந்துக்கலாம். இந்த மாவு பாருங்கள், இது போல் இருக்கணும் நமக்கு. நான் ஸ்பூன் வச்சு தொட்டு காமிக்கிறேன். ஸ்பூனில் எப்படி மாவு அப்படி லைட்டாக ஒட்டிக்கிட்டு நிற்கிது பாருங்கள். இது போல் இருக்கணும். இந்த மாவை எடுத்து நம்ம வேக வைக்கணும். சாதாரணமாக நம்ம புட்டெல்லாம் வேக வைப்போம் இல்லைங்களா, அதே மெத்தட் தான். தண்ணி தாராளமாக சேர்த்துட்டு இது போல் ஒரு வடிகட்டி வச்சுட்டு வெள்ளை துணி இல்லை வாழை இலை, அதை நல்லா பரப்பி வச்சுருங்க. அதில் நம்ம மாவை சலிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவை இதில் சேர்த்து வேக வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு தான் வேக வைக்கணும். நீங்கள் எவ்வளவு மாவு எடுக்கிறீங்க அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் வேகிற டைம் உங்களுக்கு டிஃபர் ஆகும். குறைஞ்சபட்சம் இந்த மாவை துணியில் போட்டுட்டு நல்லா மூடிடுங்க. மூடி ஹை ஃப்ளேமில் வச்சு தட்டு போட்டு மூடிடுங்க. 20 நிமிஷத்துக்கு வேகட்டும். இந்த மாவை நான் 20 நிமிஷம் வேக வச்சு எடுக்க போகிறேன். இப்போ துணியை வச்சு நம்ம நல்லாவே மூடிடலாம். துணியை வச்சும் நீங்கள் மூடலாம். வாழை இலை வீட்டில் இருந்ததுன்னா மேலே வாழை இலை வச்சுமே நம்ம மூடலாம். வாழை இலை வச்சு மூடும்பொழுது அந்த வாழை இலையோட ஸ்மெல் நமக்கு ரொம்பவே நல்லா இதில் தெரியும். அது மட்டும் இல்லாமல் கூடுதல் சுவை, சத்து ரெண்டுமே. இது எல்லாமே நல்லா வெந்துருச்சு. 20 நிமிஷம் வேக வச்ச பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாவு நல்லாவே வெந்திருக்கோங்க. மாவு சப்போஸ் வேகாத மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா திரும்பவும் 10 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அதனால தான் சொன்னேன், அரிசியை குறைஞ்சபட்சம் 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. இல்லை நைட்டு ஃபுல்லாக ஊறினா இன்னுமே நல்லது. எந்த அளவு அரிசி ஊறுதோ அந்த அளவு நமக்கு கொழுக்கட்டைகள் சாஃப்டாக வரும். முன்னாடி காலத்துலலாம் உரல்ல சேர்த்து இடிப்பாங்க. அப்படி இடித்து செய்யும்பொழுது இந்த கொழுக்கட்டையோட சுவை ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ நம்மளால் அப்படிலாம் இடித்து செய்ய முடியாது. அதனால் நம்ம இது போல் அரைச்சி செஞ்சுக்கலாம். இந்த மாவை இது போல் நல்லா கலந்து விட்டுடுங்க. நீங்கள் கிலோ கணக்கில் அரைக்க போகிறீங்க மாவு அப்படின்னா மாவு அரைக்கிற மிஷினில் மாவு தான் அரைச்சிருக்காங்களா, இதுக்கு முன்னாடி கேழ்வரகு கோதுமைலாம் அரைக்காமல் இருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்து அரைச்சி வாங்கிக்கோங்க. இப்போது அந்த துணியில் இருந்த மாவை நான் ஒரு அகலமான பேஷனில் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். சேஞ்ச் பண்ணி இது போல் நல்லா நம்ம கலந்து கலந்து விட்டுடலாம். மாவு சூடாக இருக்கும். இல்லை உங்களால் கை தொட்டு அதை நல்லா பிசைய முடியும் அப்படின்னா நல்லா கட்டிகள்லாம் இல்லாமல் உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ மாவு சூடாக இருக்கிறதுனால நான் கை வைக்கல. இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள ஏலக்காய் தூள் சேர்த்தாச்சு. 2 சிட்டிகை அளவுள்ள தூளுப்பு சேர்த்தாச்சு. தூளுப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடணும். அப்போ தான் kozhukattai நமக்கு இனிப்பு தூக்கலாக தெரியும். எந்த இனிப்பு பலகாரம் செய்கிற மாதிரி இருந்தாலுமே அதில் கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்து செஞ்சால் அந்த இனிப்பை அது நல்லாவே என்ஹான்ஸ் பண்ணி தரும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இது போல் நல்லா கலந்துருங்க. மாவு கொஞ்சம் 1-2 கட்டியாக இருக்கும், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தேங்காய் துருவல் நான் சேர்க்குறேன். ட்ரெடிஷ்னல் மெத்தடில் செய்யும்பொழுது தேங்காயை துருவி சேர்க்க மாட்டாங்க, பல்லு பல்லாக கட் பண்ணி தான் சேர்ப்பாங்க. அதே போல் வறுத்த வேர்க்கடலையும் இதனோட சேர்த்துப்பாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும், தேங்காய் தனியாக தெரிய வேணாம் அப்படின்றதுனால துருவி சேர்த்துட்டேன். இதில் நான் பனங்கருப்பட்டியை பாகாக எடுத்து வச்சுருக்கேன். பாகுபதம் செக் பண்ண தேவையில்லை. அந்த பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைய போகிறேன். இனிப்பு எந்த அளவுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதே கப்பில் 1 கப் அளவு நல்லா பொடிச்சு அழுத்தி அளந்து வெல்லம் இல்லை பனங்கருப்பட்டி நீங்கள் எது வேணாலுமே எடுத்துக்கலாம். அதை சேர்த்துட்டு அது கரையிற அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். நான் இன்றைக்கி 1/4 கிலோ அளவுள்ள பனங்கருப்பட்டி எடுத்தேன். அதில் ஒரு 50 ml அளவு தண்ணி சேர்த்து பாகாக வந்த பிறகு அந்த பாகை வடிகட்டி இதில் சேர்க்கிறேன். பாகு சூடாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை, பாகு ஆறி இருந்தாலே பரவாயில்ல.
இந்த பாகு உங்களுக்கு கரெக்டாக எடுக்க தெரியல அப்படின்னா நம்ம ஏற்கனவே சர்க்கரை பொங்கல் செஞ்சுருக்கோம். அது இல்லாமல் சர்க்கரை பாகு எப்படி எடுக்கிறது, வெள்ளை பாகு எப்படி நம்ம செய்யறது அப்படிங்கிற வீடியோவெல்லாம் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அதெல்லாமும் சேர்த்து நம்ம இந்த வீடியோவில் செய்யும் பொழுது வீடியோ ரொம்ப லாங் ஆகிடும். அதனால தான் இது போல் மாவு கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். ஆனால் நம்ம கை வச்சு பிசையும் பொழுது இது போல் நல்லா மாவு சாஃப்டாக வந்துடும். எப்படி பூரிக்கு நம்ம மாவு பிசைவோமோ அது போல் நல்லா அழுத்தி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. மாவை எந்த அளவு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக மாவு மாறிடும். அதே போல் விரிசல் இல்லாமல் வரும். kozhukattai விரிசல் இல்லாமல் இருக்கணும்னா நமக்கு மாவு இந்தளவு சாஃப்டாக இருக்கணும். அழுத்தி பார்க்கும்போது பாருங்கள், அதில் விரிசலே வரவே இல்லை. கையில் நான் தேங்காய் எண்ணெய் தான் தடவி இருக்கேன். நீங்கள் நெய் கூட தடவிக்கலாம். தடவிட்டு இதே போல் நம்ம உருண்டைக்கெல்லாம் உருட்டி பிடி கொழுக்கட்டை நம்ம விரல்கள் வச்சு அழுத்துவோம் இல்லைங்களா, அது போல் அழுத்தி கரெக்டாக எடுத்து வச்சுக்கலாம். எல்லா மாவுமே நம்ம கொழுக்கட்டைகளாக பிடிச்சி ஃபஸ்ட்டு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இதில் விரிசலே இல்லை. எல்லா மாவுமே நான் கொழுக்கட்டையாக பிடிச்சி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வேக வைக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மாவு வேக வச்சோம் இல்லைங்களா, அதே மெத்தடு தான். பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு ஸ்டெய்னர் வச்சுட்டு மேலே இது போல் ஒரு துணி வச்சுட்டு இதில் கொழுக்கட்டைகளை எடுத்து வைக்கணும். ஒன்று மேலே ஒன்று நிறைய அடிக்கிட வேணாம். கொஞ்சமாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வச்சிங்கன்னா kozhukattai ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமல் இருக்கும். வெந்த பிறகு எடுக்கும் பொழுது முழுசு முழுசாக நமக்கு கிடைக்கும். விரிசல் இல்லாமல் இருக்குது பாருங்கள் எல்லா கொழுக்கட்டையும். அதுக்கு காரணம் மாவை நல்லா வேக வைக்கணும், நல்லா அழுத்தி பிசையணும். அப்போ தான் நல்லா உங்களுக்கு விரிசல் இல்லாமல் சாஃப்டாக வரும். இது போல் எல்லா கொழுக்கட்டையும் வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு தட்டு போட்டு மூடிடுங்க. துணியை மேலே போட்டு மூட வேணாம். ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு 15 நிமிஷம் இது வேகட்டும். வெந்த பிறகு அந்த ஆவி லைட்டாக அடங்கின ஒன்றையே மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். இல்லைன்னா மூடியில் இருக்க அந்த தண்ணியெல்லாம் சொட்டி சொட்டி கொழுக்கட்டைகள் ஈரமாயிடும். இது போல் மெத்தடில் நீங்கள் kozhukattai செஞ்சிங்கன்னா kozhukattai மறுநாள் கூட, அதாவது இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணுறோம், மீந்துருச்சு வச்சுருக்கோன்னும் பொழுது நிறைய நேரம் ஆனாலுமே கூட இந்த kozhukattai ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. அந்தளவு சாஃப்டாக இருக்கும். kozhukattai சாப்பிடாத பிள்ளைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அதே போல் பனங்கருப்பட்டியில் செஞ்சதுனால இது கூடுதல் சுவையாகவும் இருக்கும். உங்களுக்கு பனங்கருப்பட்டி கிடச்சிதுன்னா ஒரு முறை இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்குங்க. இது வரைக்கும் கொழுக்கட்டையே ட்ரை பண்ணாதவங்க கூட நம்ம சொல்லியிருக்க மெத்தடில் kozhukattai செஞ்சாங்கன்னா அந்தளவு சாஃப்டாக இருக்கும். நீங்களும் இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.